சுயமாக சிந்திச்சு பேசணும் நம்மளுடைய கருத்துக்களை, நம்ம சுயமாக சிந்திச்சு செயல்படணும், நம்ம சுயமாக சிந்திக்கணும். இந்த மூணு விஷயத்துலையும் நம்ம சுதந்திரமாக இருக்கணும். என்னுடைய லாஸ்ட் ஒரு சில வீடியோ, ஒரு அடிமைக்கு அவன் அடிமை என்பதை உணர்த்து அப்படின்ற ஒரு கோட்டை வந்து சுட்டி காட்டி அதுலேருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சில வீடியோக்கள் போட்டிருப்பேன். நம்ம எந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்ட்டு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய மக்களில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களில் 100ல் 90% பேருக்கு வந்து சமூகம் சார்ந்தோ இல்லை அரசியல் சார்ந்தோ, அதாவது அரசியல் சுற்று வட்டாரங்கள் சார்ந்து தன்னுடைய சொசைட்டியை சார்ந்து அறிவு வந்து கம்மி தான். நான் வந்து அவங்களுக்கு அறிவே இல்லை, அவங்களுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு சொல்ல வரல. எல்லா மக்களுக்கும் அவங்க இருக்கக்கூடிய துறை சார்ந்து இல்லை வேறு ஏதோ ஒரு துறை சார்ந்து இல்லை வேறு ஏதோலையோ வந்து ஒரு நாலேஜ் இருக்கும், சரிங்களா? ஆனால் அரசியல் சார்ந்து 100ல் 90% மக்களுக்கு வந்து நாலேஜ் கிடையாது. ஆனால் அரசியல் சார்ந்து பதிவுகள் போடக்கூடிய வலைதளங்கள், ட்விட்டர், ஃபேஸ்புக் இந்த மாதிரி பக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? இதில் எல்லா மக்களும் 100%ல் 90% மக்கள் வந்து தங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. நம்ம சுயமாக சிந்திச்சு பேசணும் நம்மளுடைய கருத்துக்களை, நம்ம சுயமாக சிந்திச்சு செயல்படணும், நம்ம சுயமாக சிந்திக்கணும். இந்த மூணு விஷயத்துலையும் நம்ம சுதந்திரமாக இருக்கணும். அதுதான் இன்றைய காலகட்டங்களில் 2024 காலகட்டங்களில் எல்லாருக்கும் தேவையானது, சரிங்களா? வலைதளங்களில் வாரதை அப்படியே நம்பாமல், அதுக்கு நம்ம அப்படியே கருத்து தெரிவிக்காமல், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய 100ல் 90% மக்கள் தங்களுடைய சுய லாபத்துக்காக அரசியல் நாலேஜ் இல்லாமல், தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்த நாலேஜ் இல்லாமையே தன்னுடைய சுயநலத்துக்காக தனக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும், தனக்கு ஏதோ ஒரு விதத்தில் எந்த இதை வேண்டாலும் இருக்கலாம். எடுத்துக்காட்டாக சொல்ல போனோம்னா ஜாதியை சொல்லலாம், இல்லை தனக்கு வேலை கிடைக்கும், இல்லை தனக்கு யாரோ ஒருத்தவங்க கவர்மெண்ட் வேலை வாங்கி தரோம்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு மதம் சார்ந்தோ இல்லை ஜாதி சார்ந்தோ இல்லை தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்த கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி 100ல் 90% மக்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. அரசியல் நாலேஜுங்கிறது வந்து காரணமாக இல்லை. 100ல் 90% மக்கள் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதற்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. அவங்களுடைய ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், அல்லது அவங்க ரிலேட்டிவ் வந்து அந்த கட்சியில் வந்து இருக்கலாம், ஒரு பொறுப்பில் இருக்கலாம். அவங்க வந்தால் தனக்கு ஏதோ ஒரு நல்லது கிடைக்கும், இந்த கவர்மெண்ட் வேலை இந்த மாதிரி ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அதற்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு நம்ம சுயமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம், சுயமாக சிந்திச்சு கருத்துக்களை அது பேச ஆரம்பிச்சிட்டோம், சுயமாக சிந்திச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா இது எல்லாமே மாறிடும். நம்ம அந்த ஒரு அடிமைத்தனத்துல இருந்து நம்ம விடுபடணும்.